Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் பன்னிரெண்டு. நித்யாவை அருகில் அமர்த்தி வைத்து என்ன பிரச்சனை என்று கேட்டுக்கொண்டிருந்தான் வேணு. எல்லாம் உங்க தம்பிதான். அவனுக்கு புரிந்துவிட்டது நந்து என்று. அவனைத்தான் எப்பவும் அப்படி குறிப்பிடுவாள். மற்றவர்களை பெயர் சொல்லித்தான் குறிப்பிடுவாள். என்ன பண்ணா? மாமா தூங்குற நேரத்துல சத்தம் போடக்கூடாதுன்னு அராஜகம் பண்றாரு. சீக்கிரம் வேலையை முடிச்சாதானே நான் கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்க முடியும். இதுல என்னமா இருக்கு? அண்ணன் தூங்குற வரைக்கும் நீ ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா போய் வேலையை பார்க்கலாம் இல்ல? அதுக்குள்ள ஆதி வந்துடுவானே, அவனை பார்க்கணும் இல்ல? அதுதான் பிரச்சனையா? இதுக்கு ஒரு ஐடியா சொல்லவா? அந்த மாதிரி நேரத்துல நந்து கிட்ட போய் சொல்லிடு, உங்களால தான் என்னால வேலை செய்ய முடியல, அதனால நீங்க தான் ஆதியை ஹோம்ஒர்க் செய்ய வைக்கணும் அப்படின்னு அவன்கிட்ட விட்டுடு, அவன் பார்த்துக்குவான். இப்போ பிரச்சனை அது இல்லை. வேற என்ன? நான் போறதுக்குள்ள அவரே என்னோட வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் என்ன, வேலை மிச்சம்னு சும்மா இருக்க வேண்டியது தானே? வேணுவை முறைத்தவள், நான் இன்னும் பிரச்சனையை சொல்லியே முடிக்கல என்றாள். அப்புறம் ஏம்மா பாஸ் போடுற, மொத்தமா சொல்லி முடி. அவர்கிட்ட போய் சாரி thanks சொன்னா மூஞ்ச திருப்பிக்கிறாரு. நான் என்ன வேணும் நான் செஞ்சேன், என்னால முடியல, டயர்டா இருந்தது. இன்னைக்கு எனக்கு எல்லா பீரியடும் கிளாஸ் இருந்தது. நாள் ஃபுல்லா நின்று பாடம் எடுத்துட்டு வந்தா அக்கா பேசாம உட்காந்துட்டு வடையை போட சொன்னாங்க. சரின்னு வடையை போட்டு முடிச்சா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. ஏன் நவநீதம் ஊர் சுத்ததானே போனா, அவன்கிட்ட கொடுத்துருக்கலாம் இல்ல? அவங்க கிட்ட என்ன பேசுறதுன்னு நானும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன். அதுலேயே டயர்டாகி வீட்டுக்கு வந்தா உங்க தம்பி இன்னும் டென்ஷன் பண்ணி விட்டுட்டாரு. அதனால ஏதோ கோபத்துல பண்ணிட்டேன். அதுக்கு மூஞ்ச இப்படி தூக்கி வச்சிருந்தா எப்படி? இப்போ உன்னோட கம்ப்ளைண்ட் யார் மேல? அண்ணி மேலையா நந்து மேலையா? அண்ணி எந்த வேலையும் செய்யாம உன்னை வேலை செய்ய சொல்றாங்களா? அதெல்லாம் இல்ல என்று இழுத்தவள், அவங்க தான் மாவை அரைச்சு வச்சிருந்தாங்க, வாழைப்பூவை சுத்தப்படுத்தி ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நான் ரெண்டையும் கலந்து சும்மா வடையை போட்டு மட்டும்தான் எடுத்தேன். அப்போ பிராது அண்ணி மேல இல்ல, சரியா என்று சிரித்து கொண்டே கேட்டவனை தீயாக முறைத்தாள் நித்யா. சரி சரி விடு, கோபப்படாத, பாத்துக்கலாம். அவன் எவ்வளவு நேரம் கோபமா இருக்க போறான், சரியாகிடும். ஓ, அப்போ அவர் வந்து பேசினா நான் பேசணுமா? அதெல்லாம் முடியாது, இனிமேல் நான் அவர்கிட்ட பேசவே மாட்டேன் என்று கோபமாக சொன்னவள் அப்போதுதான் கவனித்தாள். அவள் கால் வலி என்று சொன்ன நேரத்தில் இருந்து அவள் காலை தன் மடியில் வைத்து பிடித்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தான் வேணு. அது அவளுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்க சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். மெல்ல அவள் பாதங்களை அழுத்திவிட்டு விரல்களுக்கு சொடுக்கெடுத்தான். சுவற்றில் சாய்ந்து கண்களை மூடி அமர்ந்தாள் நித்யா. ஆதியும் அஸ்வியும் வீட்டு பாடங்களை முடித்து விட்டதாக கூற, சரி, போய் விளையாடுங்க என்று அனுப்பி வைத்தான் வேணு. அவர்கள் சென்றதும் மெல்ல அவள் பாதங்களில் மென்மையாக முத்தங்கள் வைத்தான். அதில் சிரித்தவள் தன் உலகத்தை மறந்தாள். நந்து, சத்யா, முரளி, ஏன் அவள் பிள்ளைகள் கூட அவள் நினைவில் இருந்து மறைந்துவிட அவள் மனம் முழுவதும் வேணு மட்டுமே நிறைந்திருந்தான். சிறிய புன்னகை ஒன்று அவள் இதழில் பூத்தது. அதனை கண்டவன் மெல்ல அவள் அருகில் நெருங்கி அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தான். நித்திமா, ம், எதுக்காக உன் மனசுல இவ்வளவு டென்ஷனை ஏத்திக்கிற? எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரீயா இரு. அதுதான் என்கிட்ட உன் மனசுல இருக்கிறது எல்லாம் கொட்டிட்டல்ல, இனி பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கா? ம், அவ்வளவுதான், போ, போய் அடுத்த வேலையை பாரு, எதையும் மனசுல தேக்கி வச்சுக்காத என்றவன் அவள் நெற்றியில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தான். கால் வலி இப்போ எப்படி இருக்கு? மெதுவாக கண்களை திறந்து காதலாக தன் கணவனை பார்த்தவள், வலி கூட இப்போ சுகமா இருக்கு என்றாள். புன்னகைத்தவன், எனக்கு எதுவும் இல்லையா என்றான் தலை சாய்த்து. அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள் நித்யா. சரி, நான் கிளம்பவா? ம். அவள் கன்னத்தில் செல்லமாக தட்டிவிட்டு கிளம்பினான் வேணு. சிறு புன்னகையோடு தன் வேலையை தொடர்ந்தாள் நித்யா. வேணு விளையாட சொல்லி பிள்ளைகளை அனுப்பியதும் நேராக சத்யாவிடம் சென்றான் ஆதி. பெரியம்மா, பெரியம்மா. என்னடா? உங்க ஃபோன் கொடுங்க. எதுக்கு? பெரியப்பா கிட்ட பேசணும். என்ன விஷயம்? இன்னைக்கு டெஸ்ட்ல எடுத்த மார்க்கு சொல்லணும். எவ்வளோ எடுத்த? நைன். ஏன் ஒரு மார்க்கு போயிடுச்சு? அதை பற்றி கேட்காதீங்க பெரியம்மா, ரொம்ப கோபத்தில் இருக்கேன். ஆஹா, என் செல்லக்குட்டிக்கு என்ன கோபம்? ஒரே ஒரு எஸ்ஸுக்கு பதில் சி போட்டுட்டேன், அதுக்கு போய் மிஸ்ஸு தப்பு போட்டு ஒரு மார்க் குறைச்சிட்டாங்க. அச்சச்சோ, அப்படி என்ன மாற்றி போட்டீங்க? The sun rises in the east, ரைசஸில் எஸ்ஸுக்கு பதில் சி போட்டுட்டேன், அதுக்கு போய் தப்பு போட்டுட்டாங்க. ஒரே ஒரு லெட்டர் தானே தப்பு. இடுப்பில் கையை வைத்து அவனை முறைத்தவள், அடே பையா, ரைஸ்னா என்னன்னு தெரியுமா? அரிசி. ஒரு லெட்டர் மாறினாலும் மீனிங் மாறுதில்ல, அப்போ அது தப்பு தான். சூரியனை போட வேண்டிய இடத்துல அரிசியை போட்டால் எப்படிடா மார்க் போடுவாங்க? அவள் சிரித்து கொண்டே கேட்டாள். போங்க பெரியம்மா என்று சினுங்கினான் ஆதி. சரி சரி விடு. அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள். எனக்கு ஃபோனை கொடுங்க. டேபிள் மேலே இருக்கு, போய் எடுத்துக்கோ. வேகமாக ஓடியவன் ஃபோனை எடுத்துக்கொண்டு முன்னே இருக்கும் திண்ணையில் சென்று அமர்ந்து கொண்டான். பங்கில் முரளி வேலையாக இருந்தான். கணக்குகளை எல்லாம் சரிபார்த்து எழுதி கொண்டிருந்தான். அப்பொழுது தியாகராஜன் உள்ளே நுழைந்தார். எப்போதும் போல் அவன் எழுந்து அவருக்கு இருக்கையை தர அதில் சென்று அமர்ந்தார். அவர் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொண்டிருந்தார். இருவரும் ஒரு வார்த்தை பேசவில்லை. வடை சாப்பிட்டீர்களா என்று இவனும் ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. வடை நன்றாக இருந்தது என்று அவரும் பாராட்டவில்லை. அமைதியாக அவரவர்கள் வேலையை செய்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் கழித்து தியாகராஜன் கேட்டார், பைப்லைன் விஷயம் என்னாச்சு? லெட்டர் கொடுத்துருக்கேன், இந்த வாரத்துக்குள்ள முடிச்சு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
சிறிது நேரம் கழித்து மறுபடியும் கூறினார். நந்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தான். சரியா அப்போதான் ஆகாஷ் கூட ஆன்லைன்ல பேசிக்கிட்டு இருந்தேன். ஆகாஷ் அப்படியே நந்துக்கிட்டையும் பேசினான். ஓ, நந்துவுக்கு பொண்ணு எதுவும் பார்க்கலையா? பார்க்கணும். நாலு நாள் கழிச்சு ஜோசியர் வர சொல்லியிருக்காரு. ஸ்ரீமுஷ்ணத்துல என்னோட அத்தை பொண்ணை கொடுத்தது ஞாபகம் இருக்கா? ம். அவ பொண்ணுக்கு ஜாதகம் எழுதிட்டாங்களாம், வாங்கி தரவா? வேண்டாம். ஏண்டா? அவ வீட்டுக்கு ஒரே பொண்ணு, பெரிய இடம். எங்க வீட்டில எல்லாம் வந்து அவளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏ, நித்யா மட்டும் பெரிய இடம் இல்லையா? அவங்களும் கொஞ்சம் வசதியானவங்க தானே, அவ சந்தோஷமா தானே இருக்கா? ஆமா, ஆனா அவங்க வீட்டில் ஜாயிண்ட் ஃபேமிலியில தானே இருந்தா. பெரியம்மா, பெரியப்பா, பாட்டி, தாத்தா, அண்ணனுங்க இப்படி எல்லாரும். அதனால அவளுக்கு இங்க பெருசா எதுவும் வித்தியாசம் தெரியாது. ஆனா இந்த பொண்ணு அப்படி இல்லை, அவளுக்கு செட் ஆகாது. நீயே எப்படிடா அப்படி சொல்ற? அவ கூட்டு குடும்பமா தான் வேணும்னு கேக்குறாளாம். உரக்க சிரித்தான் முரளி. என்னடா சிரிக்கிற? வெளியில இருந்து பாக்குறப்ப எல்லாருக்கும் ஆசையாதான் இருக்கும். உள்ள வந்து வாழ்ந்தாதான் அதுல இருக்கிற கஷ்டமெல்லாம் புரியும். நித்யா சத்யா ரெண்டு பேருமே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தோஷமா இருக்காங்களா என்ன? அவங்களுக்கும் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாம நித்யா முதல்ல வீட்டுக்கு வந்ததுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அடுத்தடுத்து வர்ற பொண்ணுங்களை ரொம்ப கவனமா செலக்ட் பண்ணணும். சத்யா எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா. அதே நித்யா அடுத்து வர்றவங்களால இவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இப்போ இருக்கிற மாதிரியே அவ இருக்கணும். இல்லைன்னா அவளோட சந்தோஷம் போயிடும். இனிதான் நான் ரொம்ப கவனமா இருக்கணும். பெருமூச்சு ஒன்றை விடுத்தான் முரளி. அவனையே அழுத்தமாக பார்த்து கொண்டிருந்தார் தியாகராஜன். என்ன அப்படி பாக்குறீங்க? உனக்கான வாழ்க்கையை நீ எப்பதாண்டா வாழுவ? சாதாரணமாக கேட்டாலும் அவர் குரலில் இருந்த வருத்தம் அவனுக்கு புரிந்தது. மென்மையாய் புன்னகைத்தான். ம், கடைசி காலத்துல இவங்களையெல்லாம் செட்டில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நானும் சத்யாவும் மட்டும் தனியா போயிடுவோம். அப்போதான் எங்களுக்காகன்னு எங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கணும். அது வரைக்கும்? கேட்டார் வேதனையோடு. வாழ்க்கை இழுத்துக்கிட்டு போற பாதையில அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், சிரித்து கொண்டே கூறினான் முரளி. அப்பொழுது அவனுடைய கைபேசி ஒலிக்க எடுத்து காதுக்கு கொடுத்தவன், சொல்லு சத்யா என்றான். பெரியப்பா, நான் ஆதி பேசுறேன். டேய் சொல்லுடா பையா, என்ன விஷயம்? தன்னுடைய தேர்வு மதிப்பெண்ணை பற்றி கூறிவிட்டு பிறகு கூறினான். பெரியப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுடா. இன்னைக்கு சாயந்தரம் அம்மாவுக்கும் நந்து சித்தப்பாவுக்கும் சண்டை. அம்மா இனிமேல் சித்தப்பா கிட்ட பேசவே மாட்டாங்களாம். அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மெல்லிய புன்னகை வந்து முரளியின் உதட்டில் பூத்தது. ஓ, அதுக்கென்ன என்றான். பெரியப்பா, அப்போ அப்பா இனிமேல் சித்தப்பா கிட்ட பேசவே மாட்டாங்களா? ஏக்கமாக கேட்டான். ஏன், சித்தப்பாவை உனக்கு ரொம்ப பிடிக்குமா? முரளி பேச்சை மாற்றினான். பெரியப்பா ப்ளீஸ், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டு பேரையும் வந்து திட்டுங்க, ஏன் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு கேளுங்க என்றான் சோகமாக.
அதெல்லாம் வேண்டாம். ஏன் பெரியப்பா? ஏமாற்றமாய் ஒலித்தது அவன் குரல். போன வாரம் உன் கூட படிக்கிற ஷாலினி கூட சண்டை போட்ட இல்ல, இப்போவும் அவ கூட பேசுறது இல்லையா? சேச்சே, அதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் அடுத்த நாளே பேசிக்கிட்டோமே. அதே மாதிரி தான் இதுவும். ஆதிக்குட்டி காலையில எழுந்து பார்க்கும்போது அம்மாவும் சித்தப்பாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நிஜமாவா என்றான் தன் கண்களை பெரியதாக விரித்து. ம் என்றான் முரளி சிரித்து கொண்டே. பெரியப்பா, நீங்க பொய் சொல்லல தானே? இல்லடா கண்ணா. அதனால இப்போ ஆதிக்குட்டி இதை பத்தியெல்லாம் யோசிக்காம போய் பெரியம்மா கொடுக்குற டிஃபனை சாப்பிட்டுட்டு அஸ்வி கூட போய் குட் பாயா படுத்து தூங்குவீங்களாம். காலையில எழுந்து அம்மாவும் சித்தப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத பாப்பீங்களாம். சரியா? ம் என்று வேகமாக தலையை ஆட்டிவிட்டு அழைப்பை துண்டித்தான் ஆதி. புன்னகையோடு பெருமூச்சு ஒன்றை விடுத்தான் முரளி. தலையை இடவலமாக ஆட்டி தன்னை சரி செய்து கொண்டவன் தன் வேலையை தொடர்ந்தான். ஆதி காலையில் எழுந்து பார்த்தபோது முரளி கூறியதைப் போல் நித்யாவும் நந்துவும் பேசிக்கொண்டிருந்ததை கண்டானா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.